ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான சுவையான மரத்தை பற்றி பார்க்கலாம். என்ன மரம்னு பார்க்குறீங்களா? Water apple, green water apple எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. தென்கிழக்கு ஏசியா தான் இதனுடைய பூர்வீகம். இப்போ நம்ம தமிழகத்துலேயும் நிறைய இடத்துல கிடைக்குது. அதுவும் கேரளா மற்றும் கர்நாடகாவில் தான் பெரும்பாலும் இது வந்து நிறைய இருக்குது. நாங்கள் ஒரு ரெண்டு செடி வச்சுருந்தோம். ரெண்டுமே நல்லா சூப்பராக பெரிய மரமாக இருக்குது. இதனோட பூ பாருங்கள், ஆரம்பத்தில் இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்களா, பூ வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து க்ரீன் கலர் வாட்டர் ஆப்பிள். சாப்பிட்றதுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சர்க்கரை அளவு வந்து ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கும். அப்புறம் வந்து இதுக்கு ஏன் பேர் வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்மளுடைய உடம்புல வந்து நீரினுடைய அளவை எப்போவுமே கரெக்டாக வச்சுக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்லி பேர். இதில் விட்டமின் சி, கால்சியம், இந்த காலிக் அமிலம் இந்த மாதிரி நிறைய இருக்குது. நம்மளோட உடம்புல வந்து ஆக்சிஜன் குறைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த வாட்டர் ஆப்பிளை சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து அது நார்மல் ஆயிரும். நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நல்லா அதிகரிக்கும். இது பாருங்கள், பிங்க் கலர் வாட்டரை.
ஆ,
ஆக்சுவலி க்ரீனை விட பிங்க் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நைஸ். போதும்.
பாருங்களேன்,
காமி, அப்படியே கையில் காமி.
இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஏய், சூப்பர். வா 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 வா. ம், சரி வா. அடுத்து பிங்க்குக்கு ரெட்டுக்கு போகலாம். ம், கொட்டிக்க கொட்டிக்க.
பாருங்கள், நம்ம மேடம் வந்து பொறிக்க சொன்னால் ஒன்று பொறிச்சு வாய்க்குள்ள போட்டுட்டு எப்படி சுவையாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்கன்னு. மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பழத்தை சாப்பிட்டிங்கன்னா நல்லா கிளியர் ஆயிரும். அதாவது மோஷன் வந்து எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா நீட்டாக வயிறு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அது அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து இந்த ஃப்ரூட்டுக்கு உண்டு.
பாருங்க எப்படி.
வாட்டர் ஆப்பிள் வந்து நல்லா நிறையா வச்சுருக்கு. நம்ம வீட்டிலேயே வந்து இந்த செடியை வந்து வளர்த்தலாம். கண்டிப்பாக நம்மளோட கிளைமேட்டுக்கு நல்லாவே வரும். ஸோ அப்படி வளர்த்தணுன்னா நமக்கு தேவையான பழத்தை நம்ம வீட்டிலேயே நாமளே பொறிச்சு சாப்பிட்டுக்கலாம். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி. இதை ஜூஸ் போட்டு குடிச்சிங்கனாலும் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே சாப்பிட்டீங்க சாப்பிட்றதா வந்து நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ஒரு பெனிஃபிட் வந்து நமக்கு சீக்கிரமாகவும் கிடைக்கும்.